பேர் வந்து ஜெசிந்தா, அகில இந்திய முற்போக்கு பெண்கள் கழகம், தஞ்சை மாவட்டம். இந்த தூய்மை பணியாளருடைய போராட்டம் என்பது மிகப்பெரிய சாதனைக்குரியது. 11 நாட்களாக வேலைக்கு செல்லாமல் எங்களுடைய உரிமைகளை நீங்கள் சரியாக தர வேண்டும் என்பதற்காக வைராக்கியமாக புயல், மழை, வெயில் என்று பாராமல் இதே இடத்தில் அமர்ந்து அவர்கள் போராட்டம் செய்கிறார்கள். அதை ஆதரித்து பல கட்சிகள் வருகின்றன. பல கட்சிகள் வந்து அவங்களுக்கு ஆதரவு தருகிறது. எங்களுடைய தோழர் பாரதி, அகில இந்திய முற்போக்கு பெண்கள் கழகத்தினுடைய பெண்கள், CPIML கட்சியினுடைய தலைவர்கள், தோழர் ஆசை தம்பி, இன்னும் பல தலைவர்கள் வந்து இவங்களோட ஆறுதல் தெரிவிச்சுட்டு போயிருக்காங்க. ஆனா முதல்வர் வந்து பார்க்கவில்லை என்பது மிகப்பெரிய குற்றச்சாட்டு. என்னன்னா, நீங்க தான் சொல்லியிருக்கீங்க, அதிமுக ஆட்சியில் இருந்த போது, நீங்கள் எதிர்கட்சியாக இருந்த போது நாங்கள் வந்து தூய்மை பணியாளரை முதல் பதவி ஏற்ற உடனே நாங்கள் கையெழுத்திடும் முதல் கையெழுத்து தூய்மை பணியாளரை நிரந்தரம் செய்வது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதே தூய்மை பணியாளரை நீங்கள் முதலாளிக்கு தாரை வாய்த்து விட்டு இந்த பெண்களை எல்லாம் ஏமாத்தி விடலாம் என்று ஒரு கற்பனை உங்களிடம் இருந்திருக்கிறது. ஆனால் எங்களுடைய தூய்மை பணியாளர்களிடம் வீரமிக்க பெண்கள், துணிச்சல் மிக்க பெண்கள், புரட்சி செய்யும் பெண்கள் என்பதால் அவர்கள் இந்த 11 நாளும் தன்னுடைய குடும்பத்தை பாராமலும் வீட்டு பிள்ளைகளை பள்ளிக்கூடம் கூட அனுப்ப வீட்டுக்கே செல்லாமல் இதே இடத்தில் ரிப்பன் மாளிகையில் போராட்டத்தை எடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய உரிமைகள் என்னவென்றால், எங்களை நிரந்தரம் செய்வீர்கள் என்று நீங்கள் சொன்னதை, நீங்கள் எழுதி கொடுத்ததை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். அதே சமயத்தில் எங்களுக்கு ஊதிய உயர்வுகளும் நீங்கள் தர வேண்டும். இது மட்டுமல்லாமல் தனியார் மையம் தனியார் மையம் என்று தமிழக மக்களை ஏமாற்றுவதை முதல்வர் முதலில் நிறுத்த வேண்டும். அனைத்து துறைகளிலுமே நீங்கள் வந்து தனியாரிடம் ஒப்படைப்பதால் பெண்களுக்கு 6000 ரூபாய் 5000 ரூபாய்க்கு மேல எந்த துறைகளிலும் சம்பளம் இல்லை. அதோடு பெண்களை ஒரு கேலி கூத்தாக பார்க்கிறார்கள். அதே அரசு நடத்தினால் அதற்கான அத்தனை சலுகைகளும் கிடைக்கும், அவர்களுடைய வாழ்வாதாரம் நன்றாக இருக்கும், அவர்கள் மேலே வருவதற்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். நீங்கள் எங்களை தனியார் மையத்திலே தள்ளிவிட்டு எங்களை இன்னும் கீழேயே போட்டு அமுக்குகிறீர்களே தவிர நாங்கள் மேலே வருவதை நீங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் எங்களிடம் எவ்வளவு புடிவாதம் செய்கிறீர்களோ எங்களுடைய உரிமைகளுக்காக நாங்கள் வந்து புடிவாதம் செய்து தூய்மை பணியாளர்களை 11 நாட்களாக தொடர்கின்றனர். நீங்கள் எங்களுக்கு தயவு செய்து செய்ய வேண்டிய ஒரே இது, எங்களை நிரந்தரமாக்குங்கள். எங்களுக்கு தனியார் மையம் தேவையில்லை. அவர்கள் எங்களுடைய சம்பளத்தை, எங்களுடைய உழைப்பையும் சுரண்டி கொண்டு பாதி சம்பளத்தை கொடுத்து விட்டு ஒரு நாள் கூட, நல்ல நாள் கெட்ட நாள், தீபாவளி, பொங்கல், எந்த நாளிலும் தூய்மை பணியாளருக்கு லீவு என்பதே கிடையாது.
வாங்காதீங்கன்ற நான் எதுவுமே வாங்கி வைக்காதீங்க.
ஒரு நாள் லீவு எடுத்தால் அந்த சூப்பர்வைசரிடம் அவர்கள் படும் பாட்டை நாங்கள் நேரடியாகவே கண்கூடாகவே பல இடங்களில் பார்த்திருக்கிறோம்.
அதுதான் மன்னிப்பு கேக்குறேன்ல விடு, மன்னிப்பு கேக்குறேன்ல விடு.
ஆனால் தூய்மை பணியாளர் இல்லாமல் இந்த நாடு சுத்தமாக இருக்காது. மோடி வேண்டுமென்றால் விளக்கமத்தை எடுத்துக்கொண்டு கூட்டுவதை போல் படம் பிடித்து போடலாமே தவிர இந்த நாட்டை சுத்தம் செய்ய முடியாது. ஆகையால் தமிழக அரசு எங்களை அப்பா என்றும் ஏமாற்ற வேண்டாம், அம்மா என்றும் சொல்ல வேண்டாம். எங்க பிள்ளைகளுக்கு அப்பா எங்க வீட்டுக்காரர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் அப்பாவாகவும் இருக்க வேண்டாம், தாத்தாவாகவும் இருக்க வேண்டாம், அண்ணனாகவும் இருக்க வேண்டாம், தம்பியாகவும் இருக்க வேண்டாம். நீங்கள் உண்மையான முதல்வராக, இந்த மக்கள் போட்ட ஓட்டுக்கு மதிப்பு கொடுக்கும் ஒரு முதல்வராக, இந்த தூய்மை பணியாளர்களை எல்லாம் உயிர் உள்ள ஜீவனாக நீங்கள் மதித்து இந்த தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும், நிரந்தரம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.